அல்லாஹுத்தால மருமையினால அந்த அடியானுடைய தொழுகையை கொண்டுவான்னு சொல்லுவான் அந்த தொழுகை கொண்டு வரப்படும் வரலாறு தொழுகையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தா

அந்த உபரியான வணக்க வழிபாட்டில் இருக்கிற நன்மையை எடுத்து பரலில் இருக்கிற குறைகளை நிவர்த்தி செய்து அவனை அல்லா சுருக்கத்திற்கு அனுப்புகிறான் என்று பார்க்கிறோம் அப்ப வெறும் மட்டுமே தொழுதுட்டு நம்ம டோட்டலா புறக்கணிச்சு எந்த உபரியான தொழுகையும் தொழுகாம நம்ம வாழ்ந்த என்ன ஆகும் நிவர்த்தி செய்ய போகும் குறைந்த மதிப்பெண்ணோட அல்ல என்ன நாடுறானோ அந்த தீர்ப்பு சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம் அப்ப அந்த நிலையை ஆயிரக்கூடாது அப்ப ஒரு இறை விசுவாசிய பொறுத்த வரையில அதிகமான நன்மைகள் எதிலெல்லாம் உண்டுமோ அவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்வில் கட்டாயம் பேணணும்